Hello friends, back to Bhavani lifestyle. இது எந்த இடம் கண்டுபிடிங்க. நாகர்கோவிலுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நாகர்கோயில்காரங்களும் இல்லை, மும்பைக்காரங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த இடத்துக்கு நான் இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ நான் தமிழ்நாட்டில் இருக்கேனா இல்லை வடநாட்டுக்காரங்க நடுவில் இருக்கான்னு எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. யாருமே இங்கே தமிழ் பேசலை. ஏன்னா நம்ம நாட்டை நம்ம வந்து விரும்புகிறோமோ இல்லையோ, வெளியுள்ளவங்க வந்து நிறைய விரும்பி விரும்பி பார்த்துட்டு போகிறாங்க. இது எந்த இடம் கண்டுபிடிச்சிங்களா என்ன? உங்களுக்கெல்லாம் தெரியும். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இங்கே ஒருத்தருங்க இருக்கவங்க அத்தனை பேரும் யூபி, பீகார், வடநாட்டுக்காரங்க தான். யாருமே தமிழ் பேசலை. நான் இப்போ தமிழ்நாட்டில் தான் இருக்கேனா இல்லை வேறு எதுவும் நாட்டில் இருக்கான்னு எனக்கே கன்ஃபியூஸாக இருக்குது. நம்ம நாட்டுக்காரங்களை பார்க்குறது ரொம்ப ரேராக இருக்குது. ஏன்னா இது நம்ம கன்னியாகுமரி போட்டிங். இங்கே வந்து 300 ரூபாய் டிக்கெட் இது ஸ்பெஷல் டிக்கெட்டாக 300 ரூபாவாம். இப்போ வந்து எங்கள் தம்பியும் எங்கள் அக்கா பேரனும் போயிருக்காங்க. அவர் ரொம்ப ஆசைப்பட்டார் எங்கள் அக்கா பேரன். இப்போ எங்கள் தம்பி ஒன்று 100 ரூபா டிக்கெட் போயிட்டுருக்கு, 300 ரூபா டிக்கெட் போட்டிருக்கு. எங்களுக்கெல்லாம் பயம் போட்டு. எனக்கும் எங்கள் பெரிய அக்காவுக்கும் பயங்கர பயம். என்ன பயம் என்றால், சும்மாவே நம்ம டைம் சரியில்லை. ஒரு பஸ்ஸில் உட்காந்தா பஸ்ஸு ரிப்பேர் ஆச்சு, இறங்கி நடந்துடலாம். போட்டில் உட்காந்த பின்ன போட்டு நின்று போச்சு, இறங்கு தள்ளுங்கடான்னு சொல்லிட்டாங்கன்னா என் நிலமை வந்து ஐயோ நிலமை ஆயிரும். செந்திலும் கவுண்டமணி பேசுனாலும் போட்டு போகலன்னா இறங்கி தள்ளணுங்கிற மாதிரி ஆயிரும். எனக்கு சின்ன பிள்ளைலேருந்து கப்பல், போட்டு, தண்ணி, கடல்லாம் பயம். அதனால நாங்கள் இங்கே சூப்பராக இங்கே ஒரு கூடாரத்துக்கு கீழே உட்காந்துட்டோம். இதுக்கு இந்த பக்கத்தில் போலீஸ்காரன் போனால் விசில விசில அடிக்கார், விட மாட்டுக்கார். அதனால நான் அந்த பக்கம் போய் உங்களுக்கு கடல் வரைக்கும் காமிச்சிருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், எங்கேருந்து தான் வராங்க? நம்ம நாட்டை நமக்கு பார்க்குறதுக்கு நேரமும் இல்லை, விருப்பமும் இல்லை மாதிரி. வடநாட்டுக்காரங்க யூபி, பீகார், குஜராத்தி, ராஜஸ்தான், மார்வாடி, டெல்லி, ஹைதராபாத்காரங்க எவ்வளோ பேர் நம்ம நாட்டை பார்க்க வராங்க. நம்ம ஒன்று நம்ம வீட்டை விட்டு வெளியே போக நம்ம இருக்கோம். இதோ பாருங்கள், என் தம்பியும் தம்பி அக்கா பேரனும் வந்துட்டேன். கைசா தா ட்ராவல்? கைசா தா? ஃபோட்டோ நிக்காலா? சூப்பர்.
இப்போ எது சொல்லிட்டு தமிழுக்காக பயமா இல்லை.
இல்லை இல்லைங்க. ஆ ஐயா சொல்லு, 100 ரூபாய் டிக்கெட்டில் போனியா, 300 ரூபாய் டிக்கெட்டில் போனியா?
100 ரூபா டிக்கெட்டில் போனோம். அங்கே என்ட்ரி ஃபீஸ் 30 ரூபா.
ஆ.
சூப்பராக இருந்தது.
ஆ, நீ வாக் பண்ணியா?
பாலம் சூப்பராக இருக்குது. இந்தியாவில் இதான் ஃபஸ்ட்டு முறை. ஆ, ஆமாம், நாங்கள் வாக் பண்ணோம்.
நீ வாக் பண்ணியா? ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தம்பி பயப்படவே இல்லை. எனக்கு பயத்தில் அந்த பிரிட்ஜெல்லாம் நமக்கு பயமாக இருக்கும்.
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை அதில்.
அவங்க சூப்பராக போயிட்டு சூப்பராக வந்துட்டாங்க. நீங்களும் இது மாதிரி வீட்டில் அடைஞ்சு கிடக்காம இப்படி நீங்களும் இப்படி வாங்க, சரிங்களா? இப்போ நம்ம அடுத்து வீட்டுக்கு தான் போகணும். வயிறு பசிக்கு, வெயில் அடிக்கி, சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்திருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 100 ரூபாய் டிக்கெட்டில் சூப்பராக கடலுக்கு மேலே நடந்து போயிட்டு வந்தாச்சு. நீங்கள் கண்டிப்பாக எனக்கு இந்த வீடியோவுக்கு ஆதரவு தாங்க. आपका एक्सपीरियंस बोलो, कैसा था? अच्छा था? अच्छा लगा आपको? Very nice, very.